அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். இந்த உக்ரைன் ரஷ்யா யுத்தம் தொடங்கிய போது அதை பற்றி வீடியோ போட நினைத்தேன் அப்போதே. ஆனால் காசா யுத்தம் அதைவிட சுவாரஸ்யமாக இருந்ததால் அங்கே ஓடி போயிட்டேன். உக்ரைன் வார் தொடங்கியதும் எல்லா நாடுகளும் உக்ரைன் பக்கமே ஆதரவாக நின்றன. அதற்கு பல காரணங்கள், அதை நான் பின்னால் சொல்லுகிறேன். ரஷ்யா ஒரு வல்லரசு, உக்ரைன் ஒரு சின்ன நாடு. அதனால் தானோ என்னவோ எல்லா நாடுகளும் உக்ரைன் பக்கம் ஆதரவாக நின்றன, உக்ரைன் மேல் இறக்கப்பட்டன. கம்யூனிஸ்டுகளை பிடிக்காத நாடுகளும் உக்ரைனை ஆதரித்தன. உக்ரைன் இல்லாவிட்டால் நம்ம வீடுகளில் அடுப்பு எரிஞ்சிருக்காது, சமையல் நடந்திருக்காது. நாம் உபயோகிக்கும் சூரியகாந்தி எண்ணெய், அதை சப்ளை செய்பவர்களே அவர்கள்தான். எல்லா ஐரோப்பிய ஆசிய நாடுகளுக்கும் main sunflower oil supplier Ukraine தான். அவன் தான் குறைஞ்ச விலைக்கு நமக்கு விலைக்கு தாரான். டிவி சீரியலில் காமெடியனாக நடிச்சுக்கிட்டு இருந்த ஜெலன்ஸ்கி சிரியோ சிரின்னு மக்களை சிரிக்க வைத்தார். அந்த ஜெலன்ஸ்கி அப்புறம் உக்ரைன் ஜனாதிபதி ஆகி அதே மாதிரி மக்களை முச்சந்தியில் நின்று சிரிக்க வைத்தார். நடிகனை நம்பினா நாசமாக போவோம் என்பதை தமிழ் தெரியாத அந்த மக்களும் உணர்ந்தார்கள். தமிழ் தெரிஞ்சிருந்தா உணர்ந்திருக்க மாட்டான், அது நிச்சயம். ஜெலன்ஸ்கி ரசிகர் மன்றங்கள் பெருகியதால் ஜனாதிபதி தேர்தலுக்கு நிற்க அவனுக்கு எல்லா தகுதிகளும் வந்துவிட்டது, தைரியமும் வந்துவிட்டது. நம்ம வடிவேலுக்கு ஏராளமான ரசிகர்கள் உண்டு. ஆனால் நாம் வடிவேலை முதல்வராக தேர்ந்தெடுப்போமா? மாட்டோம். ஏன்னா அதை விட பெரிய காமெடியை பீஸைத்தானே நாங்கள் தேர்ந்தெடுப்போம், தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம உக்ரைனுக்கு போவோம். அமெரிக்காவுக்கு போய் உக்ரைனின் மினரல் சப்ளைக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டுவிட்டு அதற்கு பதிலாக ஆயுதம் வாங்கிக்கிட்டு உக்ரைனில் வந்து உக்கிரமாக சண்டை போடலான்னு நினச்சி கொண்டு போனவன் இந்த ஜெலன்ஸ்கி. கடைசியில் வெறும் மினரல் வாட்டரை குடிச்சுக்கிட்டு நாடு திரும்பி இருக்காரு. வெள்ளை மாளிகை அளித்த விருந்தையும் புறக்கணித்து விட்டு அவர் வந்து விட்டார். ஹீரோ மாதிரி போன அந்த நடிகன் கடைசியில் ஒரு ஜீரோவாக திரும்பிடுவான். உக்ரைன் நாட்டு எதிர்கட்சி எம்பிக்கள் அவரை கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க, நார் நாராக கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த நாட்டு தலைவனும் ஜெலன்ஸ்கி அளவுக்கு அமெரிக்காவில் போய் கேவலப்பட்டதில்லை, இப்படி கூப்பிட்டு வச்சு கேவலப்படுத்தியதும் இல்லை. ஒரு அரசாங்க கெஸ்டா போனவனை இப்படியா அசிங்கப்படுத்துவது? அவர் ராஜினாமா பண்ண வேண்டும் என்ற குரல் அங்கு உரக்க எழுந்துள்ளது. நீ எங்களை மூன்றாவது உலக மகா யுத்தத்துக்கு அழைத்து செல்கிறாய், அமெரிக்கா உனக்கு ஆயுத சப்ளை செய்திருக்காவிட்டால் நீ இந்த யுத்தம் 2 வாரத்தில் முடிந்திருக்கும். உன்னுடைய பிடிவாதத்தால் போரை 4வது ஆண்டுக்கு இழுத்து கொண்டு செல்கிறாய். நாங்கள் சொல்லும் போர் நிறுத்தத்துக்கு சம்மதி, உன்னுடைய டெரரிஸ்ட் மனநிலையை மாற்று என்று ட்ரம்ப் கூறியதும் ஜெலன்ஸ்கி புன்னகையெல்லாம் மாறி வேங்க வயல் விஷயத்தை பற்றி கேள்வி கேட்ட மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. ஜோ பிடன் செய்த தவறை நான் செய்ய மாட்டேன். அவர் இது மட்டுமல்ல, இந்தியாவில் பொது தேர்தலின் போது மோடிக்கு எதிராக வாக்களிப்பவர்களுக்கு 21 மில்லியன் US dollar நிதி உதவியை எதிர்க்கட்சிகளுக்கு அளித்துள்ளார். அந்த விஷயங்கள் விவரங்களை எல்லாம் நான் மோடியிடம் போட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். நீயும் ஜோ பிடனின் ஒரு கைக்கூலி தான் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டார் ட்ரம்ப். ஜெலன்சியின் மூஞ்சி ஜிம்பான்சி ஆனது. நேட்டோ நாடுகள் சபையில் இடம்பெறுவேன், நேட்டோ இராணுவத்தில் நான் இடம்பெறுவேன் என்று ரஷ்யாவின் எதிர்ப்பையும் மீறி ரஷ்யாவை நீ உசுப்பேத்தின. கடைசியில் என்னாச்சு? நேட்டோ நாடுகளே உன்னை உறுப்பினராக எடுக்க மாட்டோம் என்று கூறிவிட்டது. நீயும் ஒரு முன்னாள் சோவியத் யூனியனின் ஒரு பிரஜைதானே, அதை நீ மறந்தாய். உனது நாட்டில் உற்பத்தியாகும் பொருட்களை ரஷ்யாவின் துறைமுகம் வழியாக அனுப்பிக்கிட்டு இருந்த நீ அதை நிறுத்தி உனது ரஷ்ய வெறுப்பை வெளியே காண்பித்தாய். ரஷ்யாவின் பொருளாதாரத்தை தகர்க்கலாம் என்று நினைத்த உன் நாட்டின் பொருளாதாரத்தை ரஷ்யா தகர்த்தது. வெளிநாட்டில் இருந்து நீட் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாமல் மாணவர்கள் எல்லாம் பணம் கொடுத்து டாக்டருக்கு அங்கே படிச்சுக்கிட்டு இருந்தாங்க உன் நாட்டில். அவர்களின் டாக்டர் கனவையும் நீ தகர்த்து விட்டாய். பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டுகளில் குடியிருந்தவர்களை எல்லாம் அதன் அடியில் உள்ள கார் பார்க்கிங் ஏரியாவில் குடியிருக்க வைத்தாய். அதுதான் அவர்களுக்கு பங்கர் பஸ்டர் குகையாக மாறியது. சீனாவிடமிருந்து ட்ரோன்களை வாங்கி ரஷ்யாவை தாக்கினாய். போரை நிறுத்த சம்மதிக்க மாட்டேன் என்று அடம் பிடிக்கிறாய். அதனால் அழிவது உன் மக்கள்தான். அமெரிக்க ஆயுதங்கள் ரஷ்யாவால் தோற்கடிக்கப்பட்டதை அமெரிக்காவை கண்கூடாக கண்டது. இப்போது 20% நிலப்பரப்பு ரஷ்யா வசம் சென்றுவிட்டன. அதை இழந்துவிட்டு அமெரிக்காவிடம் வந்து தலையை சொரிந்து கொண்டு இருப்பது உனக்கு கேவலமாக தெரியவில்லையா? உக்ரைன் மக்களுக்கு காசா மக்களை விட கொடுமையான ஒரு வாழ்க்கையை நீ கொடுத்து கொண்டிருக்கிறாய். கனிம வளங்கள் கொளித்து கிடக்கும் பகுதிகளை ரஷ்யாவிடம் இழந்துவிட்டது தெரியாமல் வீரவசனம் பேசுகிறாய். வீரவசனம் பேசினவன் எல்லாம் காணாமல் போன கதைகள் உனக்கு தெரியாது. தமிழ்நாட்டுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டு போ. போரை நிறுத்த ட்ரம்ப் வலியுறுத்தியதும் அமெரிக்காவுடன் போட இருந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடாமல் வெள்ளை மாளிகை அளிக்கவிருந்த விருந்தையும் உண்ணாமல் புறக்கணித்து விட்டு வெளியேறினாய். உக்ரைனில் இருந்து உன்னுடன் வந்திருந்த விருந்தினர்கள் வெள்ளை மாளிகை கெஸ்ட் ஹவுஸை காலி பண்ணும்படி வெள்ளை மாளிகை அதிகாரிகள் உத்தரவிட்டது உனக்கும் உன் நாட்டு மக்களுக்கும் ஒரு மகா பெரிய கேவலம் இல்லையா? இதை போல ஒரு கேவலத்தை எந்த நாட்டு தலைவனும் அனுபவித்து இருக்க மாட்டான். சரி, அமெரிக்கா ஆயுதம் தராவிட்டால் போரை நிறுத்திவிடவா போகிறாய்?
ஆயுத வியாபாரிகளான Norway, Sweden, Germany, France, Italy உனக்கு ஆயுதம் விற்கத்தான் உன்னை ஆதரிக்கின்றன. உன்னை சுற்றி நின்று ஆதரவு குரல் கொடுப்பதும் கரம் நீட்டுவதும் அதற்குத்தான். அமெரிக்காவிடம் இருந்து ஆயுதம் வரவில்லை என்றால் அவர்களுக்கு கொள்ளை லாபம்தான் இனிமேல். அவர்கள் தரும் ஆயுதம் உன் நாட்டு மக்களை காப்பாற்றும் என்று நீ நம்பினால் உன்னை போல் ஒரு முட்டாள் இருக்க மாட்டான் இந்த உலகில். முட்டாள்கள் லிஸ்டில் உனக்கு 2வது இடம்தான் கிடைக்கும். முதல் ரேங்கத்தான் தமிழ்நாட்டில் ஒருத்தன் தட்டிக்கிட்டு போயிட்டானே. ஜோ பிடன் அமெரிக்கா ஜனாதிபதியாக இருந்தபோது அமெரிக்காவின் எதிரியாக இருந்த ரஷ்யா இப்போது ட்ரம்ப் வந்த பின்பு அமெரிக்காவின் நண்பனாக மாறிவிட்டது. இனி என்ன செய்ய போகிறாய்? அமெரிக்கா உனக்கு ஆயுதம் சப்ளை செய்தால் அது அமெரிக்காவுக்குத்தானே லாபம். அந்த லாபத்தை இப்போது அமெரிக்கா வேண்டாம் என்று கூறுகிறது. சமாதான உடன்படிக்கையை ஏற்படுத்தி ஐரோப்பாவில் ஒரு அமைதியான சூழ்நிலையை நிறுவ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது இந்த அமெரிக்கா. அதன் நோக்கத்தை நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. 4 வருடங்களாக முடியாத இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முயற்சிக்கிறது அமெரிக்கா. உன் பிடிவாதத்தால் உன் நாட்டு மக்கள் இன்னும் சாக வேண்டும் என்று நீ விரும்புகிறாய். இஸ்ரேலுக்கு மட்டும் அமெரிக்கா ஆயுதங்களை அள்ளி அள்ளி கொடுக்கிறது, எங்களுக்கு ஆயுதமே தரமாட்டேங்கிறது, இது ஓரவஞ்சனை இல்லையா என்று நீ கூறுவதும் என் காதில் விழுகிறது. அங்கு நடப்பது யூதர்களை அழிக்கும் இனப்படுகொலை, மதப்படுகொலை. அதை நடத்துவது உன்னை போன்ற மறை கலந்த ஒரு சர்வாதிகாரிதான். கொழுத்து சாகிறவனுக்கும் புழுத்து சாகிறவனுக்கும் வித்தியாசம் இருக்குது அல்லவா? ஒரு நாடே இருக்கக்கூடாது என்று நினைப்பவனுக்கும் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை சீர்குலைக்க வேண்டும் என்று நினைப்பவனுக்கும் இருக்கும் வித்தியாசம்தான் இது. உக்ரைன் பிரச்சனையை நான் எனக்கு தெரிந்தவரை தெளிவாக புரியும்படியாக சொல்ல முயற்சிக்கிறேன். ரஷ்யா கிரீமியா என்ற உக்ரைன் வசம் இருந்த பகுதியை அங்குள்ள மக்கள் ஆதரவுடன் ஆக்கிரமித்த போது தொடங்கியது இந்த பிரச்சனை. டோனக்ஸ் நகரமும் லுகான்ஸ் நகரமும் 2014 ரஷ்யா வசம் போயின. அப்பவே இந்த பகை நீடிக்க ஆரம்பித்தது. அப்பவே இது தொடங்கிவிட்டது. இந்த பகுதியில் இருந்த மைனாரிட்டிகளை ஜெலன்ஸ்கி கண்டுக்கவே இல்லை. அந்த மைனாரிட்டி மக்களை உக்ரைன் இராணுவத்தை வைத்தே தாக்கியது. அதில் தொடங்கியது இந்த பிரச்சனை. இரண்டாவது உலக மகா யுத்தத்துக்கு பிறகு ஐரோப்பாவில் வெடித்த இந்த போர் அது ஒரு நெடிய போராகவும் பகையாகவும் மாறியது. ரஷ்யாவின் இன்வேஷன் தொடங்கியதும் அங்குள்ள மக்கள் ரஷ்யாவுக்குள் தான் ஓடி வந்தார்களே தவிர உக்ரைன் பக்கம் ஓடி போகவில்லை. அமெரிக்காவின் ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவை தாக்கியதில் ரஷ்யாவும் பெரிய இழப்புகளை சந்தித்தது. அதனால் அது வடகொரியாவையும் உதவிக்கு அழைத்தது. 8.2 மில்லியன் மக்கள் உக்ரைனை விட்டு வெளியேறி போலந்து, ஸ்பெயின் போன்ற அண்டை நாடுகளில் தஞ்சமடைந்தார்கள். ரஷ்யா உக்ரைனின் கிழக்கு பகுதிகளை ஆக்கிரமித்த மாதிரி உக்ரைன் ரஷ்யாவின் தெற்கு பகுதிகளை பிடித்தது. 22/2/2022 தொடங்கிய யுத்தம் எந்த முடிவையும் அடையாமல் எட்ட முடியாமல் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. காரணம் ஜெலன்ஸ்கியின் பிடிவாதம், நெகோசியேஷன் டேபிளுக்கு வர மறுப்பதுதான். ஜெலன்ஸ்கியின் வரட்டு கௌரவம், நேட்டோ நாடுகள் மிலிட்டரியில் இடம் பெறுவேன் என்ற ஆவேசம் இன்னும் அவருக்கு அடங்கவில்லை. அதை இன்னமும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறார். யூரோப்பியன் யூனியன் கூட்டமைப்பு உக்ரைனை தங்களுடன் சேர்த்துக்கொள்ள மறுத்துவிட்டது. அதன் பிறகும் உக்ரைனுக்கு புத்தி வரவில்லை. ஜெலன்ஸ்கி ஒரு நியோ நாசியாக மாறி டான்பாஸ் பகுதியில் உள்ள தன் சொந்த நாட்டு மைனாரிட்டி மக்களையே கொன்று குவித்ததுதான் மக்களின் வெறுப்புக்கு காரணம். அந்த மக்கள் முன்னாள் ரஷ்யாவின் மைனாரிட்டி மக்கள். உக்ரைன் உருவான போதே அதை விரும்பாதவர்கள். அதையெல்லாம் பார்த்து கொண்டு ரஷ்யா சும்மா இருக்குமா? அவர்களுடைய உதவிக்கு வந்தது. உக்ரைனுக்கு பதிலடியை கொடுத்தது. வடக்கு பகுதியில் பெலாருஸ் நகரமும் தலைநகரம் கியூ நகரமும் ரஷ்யா வசம் போயின. கிரீமியா பகுதியில் இருக்கும் கார்கிவ் நகர பகுதிகளில் ரஷ்யாவின் தாக்குதல் உக்கிரமானது. ஜெலன்ஸ்கி சந்தடி சாக்கில் இராணுவ சட்டத்தை உக்ரைனில் அமலுக்கு கொண்டு வந்தார். மார்ஷியல் லாவை நடைமுறைப்படுத்தினார். கார்கிவ் நகரத்தை உக்ரைன் மீட்டது. மரியோபோல் நகரத்தை ரஷ்யா கைப்பற்றியது. இப்படி கண்ணாமூச்சி ஆட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருந்தது. ஒரு நகரத்தை இழப்பதும் அதை மீட்பதும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. உக்ரைனின் 4 பகுதிகள் இப்போது ரஷ்யாவுடன் இணைக்கப்பட்டன. ரஷ்யா ஸ்டெடியாக முன்னேறிக்கொண்டே இருக்கிறது. இப்போது அமெரிக்காவின் சொபிஸ்டிகேட்டட் ஆயுதங்கள் வரத்து நின்றுவிட்டதால் உக்ரைன் ரஷ்யாவை தாக்கி அழிக்க முடியாது. உக்ரைனை ரஷ்யா எளிதில் பிடித்துவிடும். ரஷ்யாவோடு அந்த பகுதிகளை சேர்த்தாலும் சேர்த்துவிடும். இதுவரையில் 450 பில்லியன் US டாலர்கள் அளவுக்கு ரஷ்யா இந்த யுத்தத்திற்காக செலவழித்துள்ளது. கவுன்சில் ஆஃப் யூரோப் ரஷ்யாவை உறுப்பினர் பட்டியலிலிருந்து நீக்கிவிட்டது. இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ரஷ்யாவை ஒரு போர் குற்றவாளியாக காட்டி போரை நிறுத்தும்படி உத்தரவிட்டது. ரஷ்யாவுக்கு பல நாடுகள் பொருளாதார தடை உத்தரவு போட்டது. இந்தியா மட்டுமே எந்த தடை உத்தரவையும் போடவில்லை. போலந்து ரஷ்யாவை ஒரு டெரரிஸ்ட் நாடு என்று வர்ணித்து அறிவித்தது. அவர்களுக்கெல்லாம் ஈரான் ஒரு டெரரிஸ்ட் நாடாக தெரியாது. எல்லாம் மாலக்கண்ணனுங்க. பால்டிக் நேஷன்ஸ் என்று அழைக்கப்படுகிற ஈஸ்டோனியா, லட்டிவியன், லுத்துவேனியா போன்ற நாடுகளும் ரஷ்யாவைத்தான் எதிர்த்தன. இந்தியா மட்டும்தான் ரஷ்யாவை எதிர்க்கவில்லை, பொருளாதார தடையும் விதிக்கவில்லை. அங்கிருந்து நமக்கு என்னென்ன பொருட்கள் வேண்டுமோ அத்தனை பொருட்களையும் இறக்குமதியும் செய்தது. எந்த நாட்டுக்கும் இந்தியாவை தட்டி கேட்க தைரியம் இல்லை. ஏன்? இந்தியாவை ஆள்வது மோடி என்ற மாமனிதர். வழக்கம் போல நேத்தன்யாகுவுக்கு அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பித்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டு ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் அரெஸ்ட் வாரண்டை பிறப்பித்தார். அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கிறதெல்லாம் ஒன்று பெரிய விஷயமே இல்லை. கையெழுத்தை போட்டுக்கிட்டு பேனா மூடியை சொருவி பாக்கெட்டில் சொருவி வச்சுக்கிட வேண்டியதுதான். அதோடு அந்த பிரச்சனை முடிஞ்சுது. அங்கே என்ன அவரை கைது செய்வதற்கு மெட்ராஸ் சிட்டி போலீஸாக இருக்குது?
1991இல் உக்ரைன் ரஷ்யாவிடமிருந்து பிரிந்தபோது ரஷ்யாவின் அணு ஆயுத தொழிற்சாலை உக்ரைன் வசம் மாட்டிக்கொண்டது. உக்ரைன் நாட்டுக்குள் போய்விட்டது. 1994இல் உக்ரைன் நியூக்ளியர் வெப்பன்ஸ் தயாரிக்க மாட்டோம் என்று உறுதி அளித்ததை தொடர்ந்து ரஷ்யா உக்ரைன் என்ற நாட்டை அங்கீகரித்தது. அந்த உடன்படிக்கையில் அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி பில் கிளின்டனும் அப்போதைய உக்ரைன் ஜனாதிபதி கிரவுசுக்கும் கையெழுத்து போட்டார்கள். ரஷ்யாவை அணு ஆயுதத்தால் தாக்க மாட்டோம் என்று உக்ரைன் அப்போது உறுதியளித்தது. முதலில் உக்ரைன் நேட்டோ நாடுகள் கூட்டமைப்பில் சேருவதை ரஷ்யா எதிர்க்கவில்லை. அது அவர்களது இஷ்டம் என்று கூறியது. நியோ ரஷ்யா என்ற கூட்டமைப்பில் சேருவதாக சொல்லிக்கொண்ட யுக்ரைன் பிறகு ஜகா வாங்கியது. உடனே ரஷ்யா நேட்டோ அமைப்பில் சேருவதாக இருந்தால் ரஷ்யாவுடனான உக்ரைனின் எல்கை பகுதிகளை ரஷ்யா இனிமேல் அங்கீகரிக்காது என்று அறிவித்தது. உக்ரைன் நேட்டோ அமைப்பில் சேர்ந்து ரஷ்யாவை தனிமைப்படுத்த விரும்பியது. ஆனால் ரஷ்யாவுக்கு பங்கம் விளைவிக்க ஜெலன்ஸ்கி துணிந்த போது ரஷ்யாவும் அதே மாதிரி துணிந்து விட்டது, உக்ரைனை தாக்கியது. நேட்டோவிலும் சேர முடியல, எந்த நாடும் வீட்டோ அதிகாரத்தையும் காட்ட முடியல. நேட்டோவில் ஒரு நாடு சேர வேண்டுமானால் எந்த நாட்டுடனும் எல்கை பிரச்சனை இருக்கக்கூடாது என்பது விதி. டான்பாஸ் ஏரியாவில் உள்ள லித்தியம் டெபாசிட் மேல ரஷ்யாவுக்கு எப்போதுமே ஒரு கண்ணு உண்டு. டோன்பாஸ் பகுதியில் 41 நிலக்கரி சுரங்கங்கள் உள்ளது. 27 நேச்சுரல் கேஸ் படுகைகள் உள்ளது. 9 எண்ணெய் கிணறுகள் உள்ளது. மேலும் 6 இரும்பு தாது சுரங்கங்களும் அங்கு உள்ளது. ஸ்ட்ரான்சியம் என்று சொல்லப்படுகிற அபூர்வ தாது டெபாசிட் அங்கு உள்ளது. அதோடு uranium deposit, gold deposit, limestone பாறைகள் என்று கனிம வளங்கள் அங்கு கொட்டி கிடக்கின்றன. உலகிலேயே அதிகப்படியான லித்தியம் இருப்பது உக்ரைன் நாட்டில்தான். மினரல்ஸ் வளங்கள் அங்கு கொட்டி கிடக்கின்றன. அதனால் உக்ரைன் ரஷ்யாவிடம் இருந்து பிரிந்து போனது ரஷ்யாவுக்கு ஒரு பேரிழப்பு தான். இந்த யுத்தம் இழந்தவற்றை மீட்பதற்காகத்தான். இனி உள்ள காலத்தில் லித்தியம் இன்றி ஒரு அணுவும் அசையாது என்கிற நிலைதான் வரும். 11.5 ட்ரில்லியன் US dollar அளவுக்கு லித்தியம் அங்கு கொட்டி கிடக்கிறது. ரஷ்யா அதனால் டோன்பாஸ் பகுதியை கைப்பற்றியது. அதை தக்க வைக்க முயல்கிறது. உக்ரைன் அதை மீட்க போராடுகிறது. இது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே உள்ள ஒரு சொத்து தகராறு, பங்காளி சண்டை. இதுதான் இந்த போருக்கான மெயின் காரணமாக நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கமெண்டில் கூறுங்கள். இதுதான் ஒரு ஹீரோ ஜீரோ ஆன கதை. நான் மீண்டும் வந்து வேறு ஒரு கதை விடுவேன். மக்களை பொறுத்திருங்கள். jai hind.